வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக தமிழர் தேசிய அரசியல் பரப்பிலே ஒரு காத்திரமான பெயராக பேசப்படக்கூடிய ஸ்ரீதரன் அவர்கள் தொடர்பாக பல்வேறு விதமான விமர்சனங்கள் காலத்திற்கு காலம் எழுவது வழக்கமாக இருக்கிறது. அப்படியாக இப்போது ஸ்ரீதரன் மீது நிதி குற்ற புலனாய்வு பிரிவில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. வருமானத்திற்கு மீறிய சொத்து குவிப்பை அவர் மேற்கொண்டிருப்பதாக அந்த வழக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய சஞ்சய மகாவத என்று சொல்லக்கூடிய சிவில் சமூக செயற்பாட்டாளர் இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார். ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய வருமான வரம்பிற்கு அப்பால் சொத்துக்களை சேர்த்திருப்பதாகவும் அவருக்கு நிறைய சொத்துக்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்ற விடயம் இந்த விடயம் தொடர்பாக மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. உண்மையில் ஸ்ரீதரன் சொத்து குவிப்பை மேற்கொண்டாரா அல்லது உண்மையில் ஸ்ரீதரனிடம் சொத்துக்கள் காணப்படுகிறதா? இதன் பின்னால் இருக்கக்கூடியவர்கள் யார்? யார் இந்த சமூக செயற்பாட்டாளர்? இவர் ஏன் ஸ்ரீதரனுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்தார்? இவரை பின்னால் இருந்து இயக்குவதாக ஸ்ரீதரன் சொல்லுகின்ற அந்த நபர்கள் யார்? இந்த விடயங்கள் தொடர்பாக எல்லாம் பேசப்போகிறோம். அதை தாண்டிய தன்னிலை விளக்கத்தை ஸ்ரீதரன் வழங்கியிருக்கிறார், அது தொடர்பாகவும் பேசப்போகிறோம். ஆக இந்த விவகாரங்கள் தொடர்பாக கொஞ்சம் ஆழமாக நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஸ்ரீதரன் தொடர்பாக பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் காலத்திலே காலம் எழுவது வழமை. அதே நேரத்தில் தமிழர் தேசிய அரசியல் பரப்பிலே சில காத்திரமான கருத்துரைகளை வழங்குவதாக ஸ்ரீதரன் மீது மக்களுடைய ஆதரவு ஒரு பக்கமாக இருக்கிறது. குறிப்பாக கிளிநொச்சியை தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடியவர், கிளிநொச்சியிலே தமிழ் தேசியத்தை தழைக்க வைத்திருப்பவர் ஸ்ரீதரன் என்று சொல்லியெல்லாம் சொல்லக்கூடியவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே சம நேரத்திலே ஸ்ரீதரனுக்கும் சுமந்திரனுக்கும் இடையிலான முரண்பாடு என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். ஆரம்ப காலத்தில் மிக நெருங்கிய நண்பர்களாக இருந்தவர்கள், இரண்டு பேரும் தேர்தல் மேடைகளில் இருந்தவர்கள், ஒருவரை ஒருவர் மாறி மாறி புகழ்ந்தவர்கள். குறிப்பாக ஸ்ரீதரன் அவர்கள் சுமந்திரன் அவர்களை தேசத்தின் குரல் அண்டன் பாலசிங்கத்திற்கு ஒப்பிட்டு பேசிய விடயங்கள் இப்படியெல்லாம் நிறைய இருக்கிறது. ஆக இப்போது அவர்களுக்கிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவிலே இப்போது ஸ்ரீதரனுக்கும் சுமந்திரனுக்கும் இடையே பிளவு ஏற்பட்டிருக்கிறது. சுமந்திரனுக்கு ஆதரவாக சாணக்கியன் பேசிக் கொள்கிறார். ஆக இந்த விவகாரம் பல்வேறு தரங்களில் பல்வேறு விதமாக இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஸ்ரீதரன் அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய தலைவராக தெரிவு செய்யப்பட்ட நிலையில் அதற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட திருகோணமலை நீதிமன்றத்திலே அதை இடைநிறுத்தப்பட்டிருந்த விடயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆக கட்சியினுடைய இந்த நகர்வுகளின் மூலமாக கட்சிக்குள் ஒரு ஒற்றுமையினம் காணப்படக்கூடிய நிலையில் தமிழ் தேசத்தினுடைய ஒற்றுமையும் தமிழர்களை தலைமை தாங்குவதற்கான பொறுப்பும் ஆளுமையும் அவர்களிடம் இருக்கிறதா என்று ஒரு கேள்வி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் அப்பால் நாங்கள் இன்றைய நாளில் பேச வேண்டிய இந்த சொத்து குவிப்பு வழக்கு தொடர்பாக பேசலாம். ஸ்ரீதரன் அவர்களிடம் சொத்துக்கள் இருக்கிறதா? ஸ்ரீதரன் தன்னுடைய வரம்புகளுக்கு மேல் சொத்துக்களை சேர்த்திருக்கிறாரா? உண்மையில் ஸ்ரீதரன் அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்பதாக ஒரு பாடசாலையினுடைய அதிபர். ஒரு பாடசாலையினுடைய அதிபருக்கு இப்படியான சொத்துக்கள் இருக்கிறது என்ற கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. குறிப்பாக கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய மதுபான நிலையங்கள் தொடர்பாக சில கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். குறிப்பாக தேர்தல் கால பகுதிகளிலே, தேர்தல் மேடைகளிலே ஸ்ரீதரன் அவர்களுக்கு பார் இருக்கிறது என்ற மாதிரியான கருத்துக்கள் இருந்தது. இந்த நிலையில் இப்போது நிதி குற்றப்புலனாய்வு பிரிவிலே இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த விவகாரங்கள் தொடர்பாக நாங்கள் எப்படி இதனை அவதானிப்பது, எந்த கோணத்திலே கொண்டு செல்வது, இப்படியான கேள்விகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். குறிப்பாக ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விடயம், இந்த தன்னுடைய அதாவது ஆண்டுதோறும் நாடாளுமன்றத்துக்கு தன்னுடைய சொத்துக்கள் தொடர்பான விவரத்தை வெளிப்படுத்துவதாகவும், அதே போல டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் என்று சொல்லக்கூடிய நிறுவனத்திற்கும் வெளிப்படைத்தன்மை தொடர்பான நிறுவனத்திற்கும் தன்னுடைய சொத்து விவரங்களை வழங்குவதாகவும் சொல்லியிருக்கிறார். தான் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு மேலதிகமாக தன்னிடம் சொத்து இருக்கிறது என்ற விடயத்தை யாராவது உறுதிப்படுத்தினால் அவர்களிடம் அந்த சொத்துக்களை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும், தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதற்கு தயாராக இருப்பதாகவும் அண்மையில் லங்காஸ்ரீக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றிலே குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையிலே தான் இந்த விவகாரங்கள் தொடர்பாக இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்க்கிற போது அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம், சிலருடைய பெயர்கள் குறிப்பிடவில்லை, குறிப்பாக சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் ஆகியோருடைய பெயரை குறிப்பிடவில்லை. ஆனால் அவர்களால் என்ற விடயத்தை மறைமுகமாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அதாவது இந்த விவகாரத்தில் தனக்கு எதிராக போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்கினுடைய சம்பந்தப்பட்டவர்களாக பின்னணியில் இருக்கக்கூடியவர்களாக இந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லி ஒருவரையும், அதே நேரத்தில் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லி ஒருவரையும் குறிப்பிடுகிறார். தெளிவாக அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய முரண்பாட்டின் அடிப்படையில் சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் ஆகியோரை தனக்கு எதிராக இப்படியான நகர்வுகளை மேற்கொள்வதாக அவர் 100க்கு 100% நம்புவதாக பெயர் குறிப்பிடாமல் குறிப்பிடுகிறார். அதை தாண்டி இன்னும் ஒரு விடயத்தை சொல்லிக் கொடுக்கிறார்கள். குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருந்து வெளியாகக்கூடிய இணைய பத்திரிகை ஒன்று, அது சுமந்திரனுக்கு சொந்தமானது என்ற கருத்து பரவலாக பேசப்படுவதும் வழமை. அதே போல இவரும் சொல்லியிருக்கிறார், இந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருடைய நிதியிலே இயங்குகிறது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் தன்னை இயக்குகிறார்கள். அவர்களுடைய அந்த இணைய பத்திரிகையிலையும் இந்த சஞ்சீவ மகாவத்தை வழங்கியிருக்கக்கூடிய அந்த முறைப்பாடுகளினுடைய பட்டியல் இந்த வழக்கு தொடரப்படுவதற்கு 2 நாட்களுக்கு முன்பதாக வெளிவந்ததாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படியாக இருந்தால் யார் இவர்களுக்கு வழங்கியது என்ற ஒரு கேள்வி இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். அதே போல இந்த வழக்குகள், இந்த பிரச்சனைகள் நிதி குற்ற புலனாய்வு நீதியாக ஆராய வேண்டும், உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும், உண்மைகள் முக்கியமானது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதை தாண்டி இந்த விடயங்கள் வெளிவருகிற போது இறுதியிலே நீதிமன்றத்தினூடாக சஞ்சீவ மகாவத்தையிடம் உங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியது யார் என்ற விடயங்கள் வெளிக்கொண்டு வருவதற்கும் தான் முயற்சிப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். ஆக இந்த விவகாரம் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஸ்ரீதரன் உண்மையில் சொத்து குவித்தாரா என்ற கேள்வி இருந்து கொண்டு இருக்கிறது. ஆக சுமந்திரனும் சாணக்கியனும் சேர்ந்து இந்த நகர்வுகளை மேற்கொள்கிறார்களா என்ற ஒரு கேள்வி அவர் மறைமுகமாக சொல்லியிருக்கக்கூடியது அவதானிக்கக்கூடியவர்களுக்கு அது நன்கு தெரியும். ஆக இவருடைய குற்றச்சாட்டு எந்த அளவுக்கு பொருத்தமானதாக இருக்கும்? உண்மையிலேயே சஞ்சீவ மகாவத்தை என்று சொல்லக்கூடியவர் சுமந்திரன் மற்றும் சாணக்கியனுடைய நிகழ்ச்சி நிரல் படி செயற்படுகிறாரா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இதற்காக தான் நாங்கள் தேடி பார்க்கிற போது குறிப்பாக யார் இந்த சஞ்சீவ மகாவத்து என்ற விடயம் தொடர்பாக நாங்கள் ஆராய்கிற போது அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு எதிராக சஞ்சய மகாவத்து என்பவர் நிதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அவருடைய சட்டவிரோத சொத்து சேர்ப்பு பற்றி முறைப்பாடு ஒன்றை செய்திருப்பதாக அதன் பின்பதாக பத்திரிகையாளர் சந்திப்பொன்றை நடத்தி தனது குற்றச்சாட்டுகள் பற்றி விளக்கம் அளித்திருப்பதாகவும் சில செய்திகளை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை மேற்கொள்வதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் கூட விசாரணைகள் முடிவுறுத்தப்பட்டு நீதி வழங்கப்படும் வரை ஒருவர் நிரபராதியாகவே கணிக்கப்படுவார் என்பது இங்கு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த நிலையிலே தான் இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கக்கூடிய சஞ்சய மகாவத்த என்பவர் யார் என்பது தொடர்பாக ஆராய முற்படுகிற போது ஒரு சில விடயங்கள் கிடைக்கப்பட்டது. யார் இவர்? குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கடந்த 2021ஆம் ஆண்டு மகேந்திரட்டு என்று சொல்லக்கூடிய என்னிலிருந்து நாட்டிற்கு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பை சமூக ஆர்வலரான சஞ்சய மகாவத்த ஆரம்பித்து நடத்தி வருகிறார். ஊழலுக்கு எதிராக இதுவரை பல முறைப்பாடுகளை அவர் மேற்கொண்டிருக்கிறார். இவருக்கு எதிராக கடந்த ஜூலை மாதம் 15ஆம் தேதி கடவத்தை டெக்னோ சந்திக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் 5 துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டது. இது தொடர்பாக காவல்துறையினர் தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் என்பதனையும் சொல்லிக்கொள்ளலாம். சஞ்சய மகாவத்தையினுடைய தற்காலிக குடியிருப்பின் மீது அந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த மகாவத்தையினுடைய கூற்றுப்படியாக அவர் குற்றப்புலனாய்வு துறையிலே சுமார் 15 முறைப்பாடுகளையும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையகத்தில் சுமார் 20 முறைப்பாடுகளையும் பதிவு செய்திருக்கிறார். இதன் விளைவாக இன்று வரை 15க்கும் மேற்பட்ட நபர்கள் நாட்டிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பிட்டு சொல்லிக் கொள்ளலாம். இவர் முறைப்பாடு அளித்திருக்கிறார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே 15 முறைப்பாடுகள், லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே 20 முறைப்பாடுகள். இதன் கீழாக இதுவரை 15க்கும் மேற்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இருப்பினும் இந்த புகார்களில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 100 குற்றங்கள் சாட்டப்பட்டவர்கள் இன்னும் கைது செய்யப்படவில்லை. அவர்கள் விசாரணை வலயத்தில் இருக்கிறார்கள் என்பதனையும் இந்த நேரத்தில் குறிப்பிட்டுக் கொள்ளலாம். இந்த புகார்களில் சில முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்கெல்ல மீது இருக்கிறது. சம்பத் வங்கி, LOLC துணை நிறுவனமான பிரவுன்ஸ் இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் ஜூனியன் கெமிக்ஸ் பிரைவேட் லிமிடெட் ஆகியவற்றை உள்ளடக்கியது என்று சொல்லியும் மகாவத் மேலும் கூறியிருக்கிறார். இந்த விடயங்கள் ஏற்கனவே காவல்துறையினரின் கவனத்திற்கு கொண்டு வந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிடக்கூடிய விடயமும் இருக்கிறது. இதற்கிடையில் ஜூனியன் கமிட்ஸ் பிரைவேட் லிமிடெடில் இருந்து 76,000 விலையில் பேப்பர் இன் ஹைட்ரோக்ளோக் 16 மில்லிகிராம் என்ற மருந்தை மாநில மருந்து கூட்டு தாபனம், அதாவது SPC என்று சொல்வார்கள், வாங்கியது தொடர்பாக ஒரு முறைப்பாட்டையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். இந்த புகார் தொடர்பாக கடந்த வாரம் SPCயினுடைய தலைவர் ஜாலன் டோட்ரிகோ மற்றும் மற்றொரு நபரிடமிருந்து CID வாக்குமூலங்களை பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. பல போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக அவர் குற்றச்சாட்டுகளை கடந்த வருடம் ஜூன் மாத பகுதியிலே முன்வைத்ததை தொடர்ந்து சஞ்சயை கைது செய்யப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அதேபோல முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச முன்னர் பயன்படுத்திய ரேஞ்ச் ரோவர் வாகனத்தை பிரபல நடிகை பியூமலி கன்சமாலி பயன்படுத்துவது குறித்தும் விசாரணை நடத்த கோரி மகேந்திரட்டு அமைப்பினுடைய தலைவர் சஞ்சய் மகாவத் கடந்த வருடம் ஏப்ரல் மாதம் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவில் புகார் அளித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கினுடைய ஒரு தொடர்ச்சியாக இப்போது ஸ்ரீதரனுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஸ்ரீதரன் இப்படியாக செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. உண்மையிலே ஒரு கேள்வி இருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கிலே வெளிப்படையான குற்றம் செய்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இவர்கள் தொடர்பாக பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. சொத்துக்களை சேர்த்தார்கள் என்ற விடயம் இருக்கிறது. அனாமதேயமாக சொத்துக்களை தடுத்து வைத்திருக்கிறார்கள் என்ற விடயம் இருக்கிறது. குறிப்பாக கிழக்கிலே பிள்ளையான் ஒரு வீட்டை அபகரித்து வைத்திருந்தார் என்ற விடயம் உங்களுக்கு தெரியும். அருண் தம்பிமுத்து அவர்களுடைய வீட்டை எப்படி கையகப்படுத்தினார் என்பது தெரியும். அதேபோல் வடக்கிலே டக்ளஸ் தேவானந்தா ஸ்ரீதர் தியேட்டரை கையகப்படுத்தி வைத்திருப்பதாக குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இதை தாண்டி பல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மணல் மாஃபியாக்கள், போதைப் பொருட்கள் விற்றது தொடர்பாக இப்படி நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. வடக்கில் இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் நிறைய சொத்துக்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். இப்படியெல்லாம் நிறைய இருக்கின்ற போது ஏன் ஸ்ரீதரன் குறி வைக்கப்பட்டார்? உண்மையில் இதனுடைய பின்னணி என்ன? இந்த விவகாரங்கள் தொடர்பாக தொடர்ச்சியாக நாங்கள் வரக்கூடிய நாட்களில் அவதானிக்கலாம். மற்றொரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.